உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மனித இன ஒற்றுமை இயக்கம், மனித இன ஒற்றுமை இயக்கம் அதை பற்றி வீடியோ போட போகிறோம். இந்த வீடியோவில் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா, நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் யூடியூப் சேனல் ஆரம்பித்து அதில் வந்து இம்மாற்ற உலன்ற தலைப்பில் வீடியோ வந்து போட ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து மக்கள் சேனல் தமிழா அப்படின்ற சேனல், இந்த சேனல் ஆரம்பித்து வீடியோ போட ஆரம்பித்தேன். இம்மாற்ற உலன்ற தலைப்பில் உலகை ஆளப்போறான் தமிழன் அப்படின்ற தலைப்பில் வீடியோ போட ஆரம்பித்தோம் ஆரம்பத்தில். அப்புறம் இம்மாற்ற உலன்ற தலைப்பில் வீடியோ போட ஆரம்பித்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து மக்கள் பிரச்சனைகளை பூரா இதில் வந்து இந்த சேனலில் வந்து தொடர்ந்து நான் வந்து மக்கள் பிரச்சனைகளை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். குறிப்பாக பார்த்தோம்னா அந்த ஸ்ரீமதி மரணம் அதை பற்றி பேசியிருக்கேன் அதிகமாக அந்த சேனல், பழைய சேனலில். இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா மக்கள் பிரச்சனைகளை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஏன்னா ஆட்சியாளர்கள் வந்து மக்களை வந்து ஏமாற்றி அரசியல் செய்கிறார்கள். அதை நம்ம வந்து மக்கள்கிட்ட வெளிச்சம் போட்டு காட்டணுன்றதுனால இந்த சேனலில் வந்து மக்கள் பிரச்சனையை பேசுகிறதுக்காக இந்த சேனல் ஆரம்பித்து இம்மாற்றருள்ன்ற தலைப்பில் பேசிகிட்டு இருக்கோம். ஏன்னா இறையாட்சி அமையப்போகுது அப்படின்றாங்க, கடவுளோட ஆட்சி, இம்மாற்றருளர் வரப்போறான்றாங்க. ஸோ அப்போ அதை பற்றி தான் இந்த சேனலில் நம்ம தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கோம். வேறு கண்டென்ட்லேயும் அப்பப்போ நான் வீடியோ போடலாம். ஆனால் மெயின் க கண்டென்ட்னு பார்த்தீங்கன்னா மெயினான தலைப்புனா இம்மாற்றருள்ன்ற தலைப்பில் தான் அதிகமாக வீடியோ போட்டிருக்கேன். இப்போ அப்படி வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கும்போது ஒரு இயக்கம் ஒன்று ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு நண்பர் ஒருத்தர் ஆலோசனை கொடுத்தாங்க. அவங்க வந்து ஸ்கூலில் வந்து ஒரு ஆசிரியராக பணிபுரிஞ்சாங்க. அவங்க வந்து என்கிட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி கள்ளச்சாராயம் குடிச்சு மக்கள்லாம் இறந்து போகிறாங்கன்னு சொல்லி. இப்போ ரீசெண்டாக எழுபது பேர் இறந்தாங்க இல்லையா? அப்போ அதெல்லாம் பார்க்கும்போது இந்த நம்ம ஒரு இயக்கம் ஆரம்பித்து அதன் மூலிமா மக்களுக்கு வந்து ஒரு நல்லது செய்யணும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கும்போது ஸோ அப்போ அந்த இயக்கத்தை வந்து ஆரம்பிக்கிறதுக்கான முயற்சியை நம்ம மேற்கொண்டோம். அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து அந்த இயக்கத்தை வந்து ஆரம்பித்து அந்த இயக்கத்தை பதிவு பண்ணுறதுக்கான இது ப்ராசஸ்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது வந்து இன்னொரு ஒரு வாரத்தில் ரெடி ஆயிரும். ஏன்னா ஃபஸ்ட்டு அந்த இதை இயக்கத்தை பதிவு பண்ணும்போது ஆன்லைனில் ஸ்கேன் ஆக மாட்டேங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க ஒரு பதினஞ்சு நாளாக. இப்போ இன்றைக்கி அது ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கேட்டிருக்காங்க, அதெல்லாம் ரெடி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்னொரு அதிகபட்சம் ஒரு பத்து நாளில் ரெடி ஆயிரும். இப்போ மனித இன ஒற்றுமை இயக்கம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கான ஒரு சேவை பண்ணக்கூடிய ஒரு இயக்கமாக நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இயற்கை விவசாயத்தை வந்து பாதுகாக்கிறது, அப்புறம் இலவச கல்வி கொடுக்கறது, இலவச மருத்துவம் கொடுக்கறது, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தற்காப்பு கலைகள், தமிழர்களுடைய பாரம்பரியம், தமிழ் மொழியை மொழிக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குறது, தமிழ் மொழியை பாதுகாத்தல், இந்த மாதிரி நிறைய குறிக்கோள்கள் வச்சு நம்ம இதில் பயணிக்க போகிறோம். அது மாதிரி எல்லாருக்கும் உதவி செய்கிறது. எல்லாருக்கும் உதவி செய்கிறதுனா எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் வந்து பார்த்தோம்னா அந்த இப்போ கவர்மெண்ட்டில் வந்து ஒரு திட்டம், ஒரு முதியோர் ஒரு பென்ஷன் கொடுக்குறாங்க, முதியோருக்கு ஓய்வூதியம் இதெல்லாம் கொடுக்குறாங்க இல்லையா? அந்த மாதிரி வந்து திட்டங்கள் பற்றி அவங்க அப்ளிகேஷன் போடும்போது அவங்களுக்கு உதவி செய்தல், அதுக்காக தான் நம்ம அந்த இயக்கம் அப்படின்னு ஆரம்பிச்சிருக்கோம். இதில் வந்து மக்களுக்கு தேவையான நலப்பணிகள் செய்ய போகிறோம். இதனுடைய முதல் ஆலோசனை கூட்டம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து கோயிலில் தான் இருந்து ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறோம். அதாவது ராமநாதபுரம் மாவட்டம் உத்தரகோசம் மங்கை உலகின் முதல் சிவன் ஆலயம், அங்கேருந்து தான் வந்து இதனுடைய முதல் ஆலோசனை கூட்டத்தை நடத்த போகிறோம். அதாவது சிவன்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அப்புறம் வந்து இந்த ஆலோசனை கூட்டத்தை வந்து நடத்தலாம்னு பிளான் பண்ணியிருக்கோம். அது நம்ம ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஜனவரி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை வந்து எங்களுடைய அந்த மனித இன ஒற்றுமை இயக்கத்துடைய முதல் ஆலோசனை கூட்டத்தை வந்து நடத்த போகிறோம். இதுக்கு வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஏழு பேர் வந்து மூணு பேரை உறுப்பினராக போட்டு ஒரு நாலு பேருக்கு பொறுப்பு கொடுத்து ஆல்ரெடி வந்து எல்லாம் நாங்கள் எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. இங்கே அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட வாரியாக பொறுப்புகள் கொடுப்போம். அதுக்கடுத்து அந்த கட்சி பதிவான பின்னாடி இயக்கம்னு சொல்கிறோம். இப்போதைக்கு இயக்கம் பதிவான பின்னாடி, இந்த மனித இன ஒற்றுமை இயக்கம் பதிவான பின்னாடி அதுக்கப்புறம் நம்ம வந்து இதில் இன்னும் நிறையா பேரை இணைச்சிக்கிட்டு அப்புறம் மாவட்ட வாரியாக பொறுப்புகள் கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறோம். தஞ்சாவூர், புதுக்கோட்டை, மதுரை, திருநெல்வேலி, இந்த மாதிரி மாவட்டம். அதனால் அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடியவங்களாம் வந்து இப்போ என்னுடைய காணொலியை பார்த்துட்டு இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் வந்து நான் கீழே டெஸ்கிரிப்ஷனில் ரெண்டு நம்பர் கொடுத்துட்றேன். இந்த மனித இன ஒற்றுமை இயக்கத்தோட தலைவர் பெயர் பார்த்திங்கன்னா தமிழ் மாறன், அவரோட நம்பர் கொடுத்துறேன். பொதுச் செயலாளர் வந்து நான் தான், என்னுடைய நேம் வந்து நாகராஜன். ஸோ இப்போ ரெண்டு பேர் நம்பரும் கொடுத்துட்றோம். கொடுத்தோடனே நீங்கள் வந்து அடுத்து வந்து இந்த இயக்கத்தில் சேர்ந்து மக்கள் பணியை செய்ய விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து சேர்ந்துக்கலாம். டெஸ்கிரிப்ஷனில் நம்பர் ரெண்டு நம்பர் கொடுத்துட்றோம். என்னோடய நம்பர் வாட்ஸ்அப் நம்பரு, கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் அவருக்கு வந்து தலைவருக்கு வந்து ஃபோன் நம்பரு, நீங்கள் அவருக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசி இந்த இயக்கத்தில் சேர்ந்துக்குங்க. மாவட்ட வாரியாக பொறுப்பாளர்கள் கொடுக்க போகிறோம். தேர்தலில் போட்டி போடுறதுக்கும் நீங்கள் இந்த இயக்கத்தில் சேர்ந்தீங்கன்னா தேர்தலில் போட்டி போடணும்னு நினச்சிங்கன்னா இது நாங்கள் வந்து சுயேட்சையாக நீங்கள் போட்டி போனாலும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து நாங்கள் வந்து நிறையா அடுத்தடுத்து சில திட்டங்கள் வச்சுருக்கோம். அதாவது இயக்கத்தை வந்து ஒரு கட்சி ஆஃபீஸ் போட்டு ஒரு சிக்ஸ் மந்த் ரன் பண்ணிட்டோம்னா நம்ம நூறு உறுப்பினர்கள் நினச்சாச்சுன்னா நமக்கு வந்து தேர்தலில் வந்து நம்ம போட்டி போடுற அளவுக்கு தேர்தல் ஆணையம் வந்து இது கொடுத்துருவாங்க, அனுமதி கொடுத்துருவாங்க. அப்போ வந்து இயக்கம் சார்பாகவே நீங்கள் தாராளமாக தேர்தலில் போட்டி போடலாம். அதற்கான இதுவும் வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் நீங்கள் இயக்கத்தில் சேருங்க. மாவட்ட வாரியாக பொறுப்புகள் கொடுப்பாங்க. அதை வாங்கிக்கிட்டு நீங்கள் வந்து மக்களை வந்து மாவட்ட வாரியாக இப்போ நம்ம ஒரு மாவட்டத்தில் வந்து ஒரு நூறு பேர் அப்படி வச்சுக்கிட்டோம்னா, இல்லை குறைஞ்சது ஒரு இருபது பேர் வச்சுக்கிட்டீங்க வச்சுக்கிட்டிங்கன்னா கூட மக்கள் பணி செய்கிறதுக்கு போதுமானது தான். அப்புறம் பின்னாடி ஃப்யூச்சரில் பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தேர்தலில் போட்டி போடணும் விருப்பம் இருக்கவங்க இந்த கட்சியில் வந்து இணைஞ்சிக்கலாம். ஏன்னா வந்து நீங்கள் ஒரு நல்ல மனிதராக இருக்கும்போது நீங்கள் போட்டி போட்டிங்கன்னா அது உங்களுக்கு அந்த ஏரியாவில் ஒரு நல்ல பேர் இருந்துச்சுன்னா நீங்கள் தேர்தலில் போட்டி போடலாம். ஆல்ரெடி மூணு பேர் போட்டி போடணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நாங்கள் ஏழு பேர் சேர்ந்து இந்த இயக்கத்தை வந்து பதிவு பண்ணுறோம். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா உறுப்பினர் அட்டை இனிமேல் கொடுப்போம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி நம்ம வந்து செலக்ட் பண்ணி மீட்டிங் போடுறோம். அதே மாதிரி கட்சியோட கொடியெல்லாம் வந்து கண்டிப்பாக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதையும் நாங்கள் உங்களுக்கு அறிமுகப்படுத்திடுவோம். ஜனவரி இருபத்தி ஆறுலேயே வந்து தை மாதம், தமிழ் மாதம் தை, இங்கிலீஷ் ஜனவரி இருபத்தாறு. அப்போ அந்த ஜனவரி இருபத்தாறு அந்த டேட்லேயே கொடியும் நாங்கள் அறிமுகப்படுத்திடுவோம், இயக்கத்தோட கொடி. இப்போதைக்கு இது இயக்கம்தான், இது வந்து கட்சியாக இன்னும் மாறவில்லை, இயக்கமாக இருக்குது. இயக்கத்துலேருந்தும் நீங்கள் போட்டி போடலாம் தேர்தலில், நீங்கள் சுயேட்சை நிற்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை என்றால் இதில் நூறு பேரை இணைச்சி கொண்டு இதை கட்சியாக மாற்ற வேண்டும். அதற்கான வேலையிலும் பின்னால் பின்னாடி நடக்கும். அதனால் மக்கள் வந்து நீங்கள் இளைஞர்கள் வந்து இதில் இணையணும்னு விருப்பம் இருக்கவங்க நம்பர் தரேன், நீங்கள் வந்து இணைஞ்சிக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம விவசாயத்தை பாதுகாக்கணும். அதே மாதிரி இந்த மரக்கன்றுகள் நடுறது, பனை மர விதை இதெல்லாம் கொண்டு வர போகிறோம். அதெல்லாம் ராமநாதபுரம் மாவட்டத்துலேருந்து செய்ய போகிறோம். மீட்டிங் போட்டு மக்களுக்கான ஒரு நேர்மையான அரசியல் நோக்கி பயணிக்க போகிறோம். இன்னும் பெரிய கட்சியெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, நேர்மையான அரசியல் நோக்கி பயணிக்கிறோம். பின்னாளில் இறைவனுடைய திட்டம் ஒருவேளை இயக்கம் வளர்ச்சி அடைஞ்சுன்னா அது இறைவனுடைய திட்டமாக இருக்குது. சிவன் கடவுள், முருகன் கடவுள், இறைவன் வந்து என்ன சொல்கிறாங்களோ அதன்படி நாங்கள் செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். முதல்ல வீடியோ போட ஆரம்பித்தேன், பேச ஆரம்பித்தோம், இப்போ ஒரு இயக்கம் ஆரம்பிச்சிருக்கோம். அடுத்து இந்த இதை வந்து வளர்ச்சி அடைய வேண்டியது எல்லாம் கடவுள் கையில் தான் இருக்குது. ஏன்னா மக்களை வந்து ஏமாற்றுவதற்கு பல அரசியல்வாதிகள் இருக்கும்போது மக்களுக்கு நல்லது செய்வதற்கு ஒரு நாலஞ்சு இயக்கங்கள் இருக்குது, ஒன்றும் தவறு இல்லையா? அப்போ நாங்களும் ஒரு இயக்கம் ஆரம்பித்து மக்களுக்கு நல்லது செய்ய, மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு எடுத்து ஏற்படுத்துறதுக்காக ஒரு இயக்கம் வேணும். ஏன்னா நாங்கள் வந்து என்ன பண்ண போகிறோம்னா அடுத்து நோட்டீஸ் அடித்து கொடுப்போம். நோட்டீஸ் அடித்து கொடுப்போம். மக்களுக்கு வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக நோட்டீஸ் அடித்து கொடுப்போம். ஏதாவது ஒரு பிரச்சனைகள் நடக்குது, முக்கியமான பிரச்சனைகள் நடக்குது, அதில் வந்து அரசாங்கம் வந்து மக்களுக்கு உதவி செய்யவில்லை, மக்களை கண்டுக்கல அப்படின்னா நாங்கள் நோட்டீஸ் அடித்து மக்கள்கிட்ட வந்து கொடுத்து மக்களை வந்து தெளிவு பெற வைப்போம். தெளிவு பெற வச்சு இந்த மாதிரி ஊழல் ஆட்சி வேண்டாம், லஞ்சம் கொடுக்கக்கூடிய ஆட்சி வேண்டாம், இதை விட்டு நீங்கள் விலகி நல்ல கட்சிக்கு வாக்களிக்க முன் வாருங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம நோட்டீஸ் அடித்து கொடுப்போம். ஏன்னா மக்களை வந்து நிறையா கட்சிக்காரங்க வந்து அதாவது ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க.
மக்களை வந்து அறியாமல் இருக்கக்கூடிய மக்களை நிறைய ஏமாத்துறாங்க. அது உலகம் முழுக்க நடக்கக்கூடிய, அது உலக அரசியல்னு சொல்லுவாங்க. உலக பாலிடிக்ஸில் மக்கள் சிக்கிட்டு நிறைய வந்து கஷ்டங்களை இது பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் நம்ம அறவழியில் தான் மக்களை ஒருங்கிணைச்சு கொண்டு போகணும். அப்போது ஒரு இயக்கம் தேவை. அதனால தான் இந்த இயக்கத்தை வந்து உருவாக்கியிருக்கோம். ஜனவரி இருபத்தாறு மீட்டிங் இருக்குது. அந்த மீட்டிங்க்கு வந்து இந்த வீடியோ பார்க்குறவங்க விருப்பம் இருந்தால் வந்துடுங்க. நீங்கள் ட்ரெயினில் வந்தாலும் சரி, பஸ்ஸில் வந்தாலும் சரி, வந்துட்டு உத்தரகோசம் மங்கை சிவன் கோயில் அந்த இடத்துக்கு வந்துடுங்க. நாங்கள் வந்து பஸ் ஸ்டாண்டுக்கிட்டே ஒரு முடிஞ்சால் ஒரு சமுதாய கூடம், ஒரு நல்ல மண்டபம் ஒன்று பிடிப்போம். அப்படி இல்லாத பட்சத்தில் நாங்கள் கோயிலே மீட்டிங் நடத்தலாம் அப்படின்னு சொல்லி இப்போ தான் ரெண்டு மூணு பேர்கிட்ட ஃபோனில் பேசி ஆலோசனை பண்ணி முடிச்சுட்டு தான் வீடியோ போடுறேன். ஏன்னா வந்து மண்டபம் வந்து உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து ஏற்கனவே கட்சியை பதிவு பண்ணுறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு ஒரு நைன் தௌசண்ட் ஒம்பதாயிரரூவா காலி. அதனால் வந்து இனி அடுத்த இயக்கம் மீட்டிங் அப்படின்னு போடும்போது அதுக்கு நிறையா செலவுகள் வர்றதுனால நாங்கள் வந்து மண்டபம் முடிஞ்சால் புக் பண்ணுறதுக்கு ஒரு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. இல்லை மண்டபம் வந்து நம்மளுக்கு வந்து அமையவில்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதற்கான மாற்று வழி வந்து நாங்கள் கோயிலில் வந்து மீட்டிங் போடலாம் அப்படின்னு நினச்சிருக்கோம். ஏன்னா நம்ம வந்து அதிகமான ஆட்கள் வந்தாங்கன்னா மண்டபத்தை நாங்கள் தேர்வு செய்வோம். இல்லைன்னா நாங்கள் வந்து கோயிலே வந்து கோயிலுக்கு வெளியில் ஒரு ஆலமரத்தடி இந்த மாதிரி இடங்கள்ல வந்து ஒரு ஆலோசனை கூட்டத்தை போட்டு முடிக்க போகிறோம். ஏன்னா நம்ம பேசணும்னாலே கண்டிப்பாக ஒரு ஐம்பது பேர் கேட்கத்தான் போகுது. அப்போ ஐம்பது பேர் உட்காந்து கேட்க போகிறாங்க. பேச போகிறது ஒரு அஞ்சு பேர் பேசுவாங்க, இல்லை ஒரு ஆறு பேர், இல்லை ஒரு பத்து பேருக்கு பேசுகிறதுக்கான வாய்ப்புகள் அங்கே வழங்கப்படும். நீங்கள் உங்களோட கருத்தெல்லாம் அதில் பதிவு பண்ணிங்கன்னா அதுக்கப்புறம் வந்து மாவட்ட வாரியாக வந்து நம்ம அந்த கருத்துக்களை வந்து எடுத்து கொண்டு போய் மக்கள்கிட்ட நோட்டீஸ் அடித்து கொடுப்போம். நோட்டீஸ் அடித்து கொடுத்து இந்த அரசியலில் வந்து எப்படி யார் யாரோ போய் பெரிய பெரிய பொறுப்பில் உட்காந்துருக்காங்க. மன்னராட்சி முறை மிக நன்றாக இருந்தது. ஆனால் இப்போ இருக்க ஆட்சி முறை வந்து ஏமாற்ற அரசியலாக தான் இருக்குது. மக்களை ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இந்த அரசியலுக்கு ஒரு மாற்று அரசியல்னால் இந்த மாதிரி இயக்கங்கள் கண்டிப்பாக தேவை தான். ஸோ அப்போ மீட்டிங்க்கு நீங்கள் வரீங்கன்னா இறைவனுடைய ஆசீர்வாதத்தை ஃபஸ்ட்டு வாங்கிக்கிறீங்க. நீங்கள் அந்த உத்தரகோசமங்கை சிவன் கோயில் இது வரைக்கும் பார்த்துருக்க மாட்டாங்க நிறையா பேர். அது ஒரு சக்தி வாய்ந்த கோயில்னு சொல்கிறாங்க. நல்ல ஒரு மூவாயிரம் ஆண்டுகளுக்கு மேலான கோயில், உலகின் முதல் சிவன் ஆலயம். அப்போ அந்த தரிசனம் உங்களுக்கு கிடைக்கிது. சிவனுடைய தரிசனம், மரகத லிங்கம் அங்கே இருக்குது. அந்த தரிசனத்தை நீங்கள் பார்த்துட்டு அப்படியே மீட்டிங் வெளியில் வந்து நடக்கும். இல்லைன்னா நாங்கள் மண்டபம் பிடிச்சிருந்தோம்னா மண்டபத்துக்கு போய் மீட்டிங் முடிச்சுட்டு அப்படியே நீங்கள் எல்லோரும் நிறைவு பெறுற மாதிரி இருக்கும். மீட்டிங் முடிஞ்சோடனே கிளம்புற மாதிரி இருக்கும். அதனால் வந்து வரக்கூடிய எல்லாருக்குமே நாங்கள் வந்து இது ரெடி பண்ணி கொடுத்துருவோம். மதிய உணவு வந்து நல்ல ஒரு சூப்பர் கேட்ரிங்கில் வந்து சைவ உணவு வந்து நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருவோம். இந்த மாதிரி ஒரு மீட்டிங் போடணும் அப்படின்றது நீண்ட நாள் ஆலோசனை பண்ணி தான் இப்போ முடிவு பண்ணியிருக்கோம். இந்த தை மாதத்தில் போட்டால் சிறப்பு அப்படின்னு சொல்லி தான் இந்த தை மாதத்தை தேர்ந்தெடுத்திருக்கோம். ஜனவரி இருபத்தாறு மீட்டிங் நடக்கும். அதனால் நீங்கள் வந்து எத்தனையோ கட்சி மாநாடுகளுக்கு போயிருக்கலாம், அது வேறு இது வேறு. இது ஒரு சின்ன இயக்கம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நீங்கள் கலந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு மன நிறைவு கிடைக்கும். கட்சி மாநாடுகளில் வந்து பார்த்திங்கன்னா கூட்டம் ஆயிரம் பேர் வருவாங்க. நீங்கள் தலைவரை பார்க்கணும்னா நீங்கள் ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு தள்ளி உட்காந்து தான் தலைவரை பார்க்கணும். இங்கே தலைவர் அப்படிலாம் யாரும் கிடையாது. அது இயக்கத்துக்காக நாங்கள் கொடுத்துக்கிட்ட பேர் தான் தலைவர், தலைமை அப்படின்றது. இங்கே வந்து எங்களுடைய தலைமை யாருன்னு கேட்டால் சிவன் தான். எங்களுக்கு எல்லாமே கடவுள் தான் தலைமை. அதனால் வந்து ஒரு மக்களுக்காக ஒரு சேவை செய்யக்கூடிய இறைப்பணிகள் நாங்கள் வந்து முழுக்க முழுக்க இதில் இறைப்பணி தான். இதில் வந்து இறைப்பணி, இன்னொன்று வந்து இயற்கை விவசாயத்தை வந்து ஊ ஊக்குவிக்கிறோம். இந்த பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் கொண்டு வந்த அந்த விவசாயம் வந்து நம்மளுடைய பாரம்பரியத்தை அழிச்சிருக்காங்க. அதை மாதிரி நம்மளுடைய தற்காப்பு கலைகள் அழிஞ்சிருக்கு. நம்ம தமிழ் மொழி வந்து இன்றைக்கி எத்தனை இடத்துல இருக்குது சொல்லுங்கள். தமிழ் மீடியம் ஸ்கூல் எத்தனை இடத்துல இருக்குது மதுரையில்? நான் ஏற்கனவே பல வீடியோக்களில் சொல்லியிருக்கேன். மெட்ரிகுலேஷன் ஸ்கூலு, சிபிஎஸ்சி ஸ்கூலும் தான், இன்டர்நேஷ்னல் ஸ்கூலும் தான் நிறையா இருக்குது. புற்றீசல் போல் முளைத்திருக்கு. நம்ம தமிழ் மொழியை பாதுகாக்கணும்னா நீங்கள் நம்ம இயக்கத்தில் இணைஞ்சிக்கோங்க. இயற்கை விவசாயம் உங்களுக்கு திரும்ப பாரம்பரியமாக இருந்த இயற்கை விவசாயம் வேணுமா நம்ம இயக்கத்தில் இணைஞ்சிக்கோங்க. தற்காப்பு கலைகள் அதையும் நாங்கள் சொல்லிக் கொடுக்குறதுக்கான மாஸ்டர்லேருந்து நமக்கு எல்லாம் தெரியும். நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு வந்து உங்களுக்கே தெரியும். சிலம்பம் மாஸ்டர் கூட சந்தித்து வீடியோ போட்டிருக்கேன். இந்த மாதிரி நிறையா பேர் நம்மளுடைய லிங்க்கில் இருக்காங்க. நீங்கள் வந்து கட்சியில் இணைஞ்சிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இறைவன் அருளால் எல்லாம் நல்லபடியாக நடக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு என்னென்ன தேவைன்றதை நம்ம ஆண்டவன் அருளால், இறைவனுடைய அருளால் எல்லாமே நம்ம செய்யலாம். அதனால் நீங்கள் வந்து முதல் ஆலோசனை கூட்டத்துக்கு வந்து கலந்துக்கிட்டு எங்களுக்கு ஆதரவு தருமாறு எல்லாரையுமே நான் கேட்டுக்கொள்கிறேன். எல்லோரும் வந்து நீங்கள் காலையில் அதிகாலையில் வந்து ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு வர்ற மாதிரி வந்துடுங்க. ராமநாதபுரம் பஸ் ஸ்டாண்டுக்கு நீங்கள் வந்துட்டிங்கன்னா ட்ரெயின்லேயும் வரலாம், பேருந்துலேயும் வரலாம். இல்லை நீங்கள் வந்து உங்கள் நண்பர்களை அழைச்சிட்டு நான் ஒரு டூர் மாதிரி வர்றேன், நான் ஒரு வண்டி பிடிச்சிட்டு வரேன், ஏன்னா தஞ்சாவூர்லேருந்து அப்படி தான் வர்ற மாதிரி பிளான் போட்டிருக்காங்க. அவங்க ஒரு இருபது பேர் சேர்ந்து ஆளுக்கு ஒரு அமௌண்ட்டு ஷேர் பண்ணி அவங்க வந்து ஒரு வேன் பிடிச்சி வரோன்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. நாங்களும் கூட ஒரு சின்ன பிளான் வச்சுருக்கோம். மதுரையிலேருந்து நாங்கள் ஒரு டீமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது கடவுள் இறைவன் என்ன அருள் கொடுக்குறான்றது இனிமேல் தான் தெரியும். ஏன்னா ஒன்றாந்தேதி நான் வீடியோ போட்டேன், இருபத்தாறாந்தேதி நம்ம சந்திக்க போகிறோம். ராமநாதபுரம் மாவட்டம் உத்தரகோசமங்கை சிவன் கோயிலில் நான் ஏற்கனவே அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டேன். அங்கே மரகதலிங்கம் சிறப்பு. அந்த மரகத லிங்கம் வந்து இன்னொன்று மார்கழி மாதம் மட்டும்தான் அங்கே பூஜை நடக்குதுன்றாங்க. அந்த மரகத லிங்கத்துக்கு வந்து வருஷத்தில் ஒரு முறை தான். அது எந்த நாளுன்றது எனக்கும் தெரியல, முடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் அந்த பூஜையெல்லாம்.
முடிஞ்சிருக்கும். அப்போ நம்ம மீட்டிங் போட போகிற தை மாதம் தான். ஆனால் நீங்கள் மரகதலிங்கம் உள்ளே இருக்கும், நீங்கள் தரிசனம் செய்யலாம். அந்த கேட் மட்டும் லாக்கில் இருக்கும், நீங்கள் வெளியிலேருந்து தரிசனம் பண்ணிக்கலாம். அது மிக சக்தி வாய்ந்த ஒரு மரகதலிங்கம்னு சொல்கிறாங்க. நீங்கள் அந்த டெம்பிளுக்குள்ளே வந்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும். டெம்பிள் வந்து ஒரு மூவாயிரம் வருஷத்துக்கு மேலாக உள்ள டெம்பிள், உலகில் முதல் சிவன் ஆலயம் அப்படின்னு சொல்கிறாங்க. மிக சிறப்பான ஒரு கோயிலில் நம்ம அனைவரும் சந்திக்க போகிறோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நேர்மையான அரசியலை நோக்கி பயணிக்கும் போது கடவுளுடைய ஆசீர்வாதம் முதல்ல தேவை. ஏன்னா நம்ம ஜல்லிக்கட்டுக்கு நம்ம எல்லாம் போராடும் போது நம்ம வந்து பார்த்திங்கன்னா என்னன்னா அந்த இறை ஆற்றல் தான் அந்த போராட்டத்தை வெற்றி பெற வைத்து ஜல்லிக்கட்டு வந்து இன்றைக்கி தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கு. அதுவும் அதிமுக ஆட்சியில் தான் நடந்தது. அவங்க தான் அனுமதி பெற்றிருந்தார்கள். அதனால் என்ன நடத்தணும் இறைவன் அப்படின்றத, யார் மூலியமாக நடத்தணுன்றதை இறைவன் எல்லாமே தீர்மானிப்பார். இறை திட்டம் வந்து இப்போ ஒரு சிலரை வந்து இணைச்சி ஒரு கோயிலில் ஒன்று கூட வைக்கிறாங்கன்னா ஒன்று அந்த எல்லாரும் சேர்ந்து ஒரு நல்ல ஆன்மீக பாதையிலும் அரசியல் பாதையிலும் நடக்கும்போது அது ஒரு நல்ல இதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நல்ல பாதையை தான் கடவுள் காமிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். அதில் பயணிக்க விருப்பம் இருக்கவங்க கண்டிப்பான முறையில் நீங்கள் கோவில் தரிசனத்தையும் பார்த்துக்கலாம். ஒரு மக்கள் நலப்பணியிலையும் உங்களை வந்து ஈடுபடுத்திக்கலாம். அதனால் வந்து எல்லோரும் ஜனவரி இருபத்தாறு மீட்டிங்க்கு வந்துடுங்க. உங்கள் கூட நண்பர்களை அழைச்சிட்டு வாங்க. ஆனால் எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் நான் அந்த வீடியோ ஷேர் பண்ணுறேன். என்னுடைய வீடியோ பார்த்து முடிச்சோன்னே யார் யார் வர போகிறீங்கன்றதை நீங்கள் சொல்லிடுங்க. அதுக்கு தகுந்து நம்ம வந்து மதிய உணவுக்கு வந்து ஏற்பாடு செய்ய வேண்டும். வர வர விருப்பம் இருக்கவங்க எங்கள் வாட்ஸ்அப் குழுவில் தகவல் கொடுங்க. இல்லைன்னா இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்டில் நீங்கள் தகவல் கொடுத்துட்டு உங்கள் புதுசாக வரக்கூடியவங்க உங்கள் ஃபோன் நம்பரை கொடுத்துருங்க. எனக்கு அட்ரஸ்ஸு உங்களுக்கு லொக்கேஷன் ஷேர் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ முடிச்சுக்கிறேன். மேலும் தகவலுக்கு எல்லாம் கமெண்ட்டில் வந்து நீங்கள் கொடுங்க. நான் உங்களுக்கு எந்த இடத்துல நாங்கள் என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத பூரா உங்களுக்கு கமெண்ட்டில் பதில் கொடுக்குறேன். அடுத்த வீடியோ சந்திப்போம் மக்களே. நன்றி, வணக்கம்.